ம், யார் இது? அண்ணா, அண்ணா.
யார்? யாருப்பா?
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா இந்த சைடு வந்தேன், நீங்கள் படுத்திருந்தீங்க, அதான் என்னான்னு கேட்கலான்னு.
பரவாயில்ல, என்னையும் ஒரு ஆளாக மதித்து என் கிட்ட உட்காந்து பேசுகிற.
உங்களுக்கு வீடெல்லாம் இல்லையாண்ணா?
பெற்றவங்க யாருன்னு தெரிஞ்சால் தானேப்பா வீடு தெரியும். பெற்றவங்களே என்னை சின்ன வயசில் கண்ணு குருட்டாக இருக்குன்னு வெளியே தூக்கி போட்டாங்க. அதுலேருந்து என்ன ஒரு ஆயா தான் எடுத்து வளர்த்தாங்க. அவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் இல்லாமல் நானும் பிளாட்ஃபாரத்துக்கு வந்துட்டேன். அவங்களும் எவ்வளோ நாள் தான் வீட்லேயே வச்சுருப்பாங்க சொல்லு, அது போயிடுச்சு. அப்புறம் நான் மட்டும் தனி தானே, எனக்கும் கண்ணு குருட்டாயிடுச்சு. ஆனால் அந்த ஊர் பசங்க நல்ல பசங்க, அப்பப்போ வந்து சோறு வந்து கொடுத்துட்டு போவானுங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா, நீங்கள் நான் எல்லாம் ஒன்று தானே.
கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நானும் வேலைக்கு போகலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அந்த ஆண்டவன் கண்ணு தெரியாமல் குருடாக்கிட்டான். என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு.
சரி, என்னைக்காச்சும் உங்களுக்கு இந்த உலகத்தை பார்க்கணுன்னு ஆசை இருந்திருக்கா?
எனக்கு இப்போ இருக்கிற உலகமே அழகான உருவமாக தான் நான் பார்க்குறேன், யாரையும் பார்க்காத வரைக்கும்.
ஏன்?
கொலை கொள்ளை பொண்ணுங்களை வேற நாசம் பண்ணுறானுங்க. அந்த பெத்த மனசுக்கு எப்படி இருக்கும்? பணக்காரன் இருக்க இருக்க சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கான். அதில் கொஞ்சம் பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கும் உதவியாக இருக்கும்ல. அதை யாரும் பண்ண மாட்றாங்க. பணக்காரன் இருக்க இருக்க பணக்காரன் ஆகிட்டே வரான், ஏழை ஏழை ஆகிட்டே வரான். இதுதான் இப்போ இருக்கிற உலகம். இந்நேரம் அந்த காசு என்கிட்ட இருந்தால் இந்நேரம் 10 குழந்தைய படிக்க வைப்பேன். இந்த உலகத்தில் எல்லோரும் தான் வாழ்ந்தால் போதும்னு நினைக்கிறானுங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கிற உலகத்தை பார்க்கறத விட எனக்கு கண்ணு தெரியாத இருக்கிற உலகமே எவ்வளோ அழகு.
பரவாயில்ல, கண்ணு தெரியாமல் இருந்தும் எப்படி இவ்வளோ கரெக்டாக பேசுகிறீங்க?
கண்ணு தானே தெரியாது, காது கேட்கும்ல, அதான்.
சரி, கடைசியாக ஒன்று கேட்கவா உங்கள்கிட்ட?
ஆ கேளுப்பா.
இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
நான் என்ன சொல்வேன், மொதல் விஷயம் குற்றங்கள் குறையணுன்னா சட்டங்கள் கடுமையாக்கணும், கரெக்டான தண்டனை கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம், உங்கள்கிட்ட ஒரு 100 ரூவாயோ 200 ரூவாயோ இருந்தால் கஷ்டப்படுற பையனுக்கு ஒரு நோட்டோ புக்கோ வாங்கி கொடுங்க. ஏன்னா இங்கே காசு இல்லாமல் நிறைய குழந்தைங்க படிக்கிறதில்ல. மூணாவது விஷயம், முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்.